வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஆஷாட நவராத்திரியுடைய 8வது நாள் பூஜையை தான் பார்க்க போகிறோம். ஆரத்தி, அதுக்கப்புறம் தாயாருக்கு வந்து அர்ச்சனைகள் இதெல்லாம் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட்ல, அம்பாளுக்கு எப்படி வந்து சாரீலாம் கட்டுறீங்க, அதை வந்து வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அடுத்த டைம் வந்து அலங்காரம் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுக்குறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய செம்பருத்தி பூத்திருக்கு. ஒரு 6-7 பூத்திருக்கு. அவங்கள எல்லாரையும் பறிச்சுக்கலாம். இப்போ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அப்படியே செம்பருத்தி இலையும் கொஞ்சம் கிள்ளிக்கலாம். இன்னைக்கு வந்து உழலி தான் அழகாக அலங்காரம் பண்ண போகிறேன் செம்பருத்தி வச்சு. அதனால தான் இலையும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். ஏன்னா தாயாருக்கு வந்து நிறைய பூ இருக்குது. நேற்றே வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாம் அலங்காரம் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்துகிட்டு வந்த செம்பருத்திலாம் பார்த்தீங்கன்னா உழலியில் வச்சு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். நடுவில் வந்து ஒரு வெள்ளை கலர் செம்பருத்தியும் வச்சுருக்கேன். அப்புறம் மிச்சம் இருக்கிற பூவெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு. இன்றைக்கி வந்து சிகப்பு கலர் செம்பருத்தியே நிறைய பூத்திருக்கு. இன்னும் வீட்டுக்கு பின்னாடி என்னென்ன பூ பூத்திருக்குன்னு தெரியல. நான் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இப்போ நேரம் இல்லை, மணி ஆயிடுச்சு. தாயாருக்கு நிவேதனம் கொடுக்கணும். நேற்று வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த சாமந்தி எல்லாம் வச்சு இப்படி மாலை மாதிரி கட்டியிருக்கேன். இந்த தவனம், அப்புறமா வந்து இந்த கலர் சாமந்தி, அப்புறம் மஞ்சள் சாமந்தி, இதெல்லாம் வச்சு மாலை மாதிரி கட்டியாச்சு. இப்போ இதுதான் தாயாருக்கு சாத்த போகிறோம். நம்ம கட்டின மாலையே தாயாருக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கடையில் வாங்கின மாதிரியே சூப்பராக அழகாக தாயார் வந்து காட்சி கொடுத்துட்ருக்கா. ரொம்ப அழகாக இருக்குது அவளுக்கு இந்த மாலை. இப்போ கையில் என்ன பூ கொடுக்க போகிறோன்னா கண்டிப்பாக கிருஷ்ணா கமலமோ தாமரை பூவோ இல்லை, அன்னைக்கு மிகவும் பிடித்த ஒரு மலர் கொடுக்க போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாம்பூ. வாராகி தாயாருக்கு வந்து இந்த மாம்பூ வந்து அவ்வளோ இஷ்டம்.
தாயாருடைய கையில் பார்த்தீங்கன்னா மாம்பூ தான் இன்னைக்கு கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாம்பூலாம் பார்த்தீங்கன்னா தேவிக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணின்னு வந்து தாயாருக்கு வைக்கிறது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு அலாதியான ஒரு இஷ்டம். தேவிக்கு என்னென்ன பூ கலர் பூலாம் கிடைக்குதோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணின்னு வந்து தேவிக்கு ஒவ்வொரு நாளும் வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து தாய் வாராகி தான் நம்மளுக்கு ஆர்டர் போடுவா, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தானாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இதெல்லாம் வந்து. நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து தாய் வாராகி நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இதெல்லாம் வந்து. நம்ம நினைப்போம் இதெல்லாம் வந்து நம்ம தான் பார்த்து பார்த்து செய்கிறோமோ அப்படின்ட்டு, அப்படிலாம் கிடையாது. தாய் வாராகி வந்து அவளுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே அவளே நடத்திப்பா. இப்போ நிறைய பேர் வந்து சொல்றது வந்து பூஜைக்கு வந்து இது இல்லை அது இல்லை அப்படிலாம் சொல்றீங்க. ஆனால் வந்து பூஜைன்ட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா அவளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து தாய் வாராகியே நடத்திப்பா. நம்ம அதில் செய்யக்கூடிய ஒரு நபராக மட்டும்தான் நம்ம இருப்போமே கண்டி மற்ற எல்லா விஷயங்களும் வந்து அவ நடத்தக்கூடிய அந்த நாடகங்கள் தான். தாயாருடைய பாதத்துக்கு வந்து நான் இந்த அல்லி மலர் தான் வைக்க போகிறேன். தேவியினுடைய பாதத்தை எடுத்து இந்த அல்லி மலர் வந்து என்ன பாக்கியம் செஞ்சதுன்னு தெரியல, தாயாருடைய பாதத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து தாய் வாராகினுடைய பாதத்தில் சரணாகதி அடையணும். அன்னை நம்மளை எல்லாருமே அனுசரித்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி தாயாரை நான் மனசார வேண்டிக்கிறேன். ஆஷாட நவராத்திரியுடைய 8வது நாளில் இருக்கோம் நம்ம. தாயாருக்கு இன்னைக்கு நைவேதனம் பார்த்தீங்கன்னா தேவிக்கு வந்து தேங்காய் சாதம் தான் இன்னைக்கு நைவேதனமா. தினமும் ஒரு சுண்டல் செய்கிறோம் இல்லையா, இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி அதில் தேங்காய் பூ போட்டு தேவிக்கு வந்து சுண்டல் செஞ்சுருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும். இது எல்லாமே தாயாருக்கு வந்து நைவேதனமாக எடுத்துகிட்டு போக போகிறேன். இன்னைக்கு நான் பானகம் வைக்கல, தாயாருக்கு வந்து மஞ்சள் நீர் தான் வச்சுருக்கேன். தினமும் பானகம், நீர் மோர், அப்புறம் மஞ்சள் நீர் இதெல்லாம் தாயாருக்கு நான் வச்சுட்ருக்கேன். இது வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து நம்ம தீர்த்தமாக எடுத்துக்கலாம், கீழெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. மஞ்சள் நீர் தானே, அதனால ஒன்றும் இல்லை, இது நம்ம தீர்த்தமாகவே எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரோஸும் வந்து அஸ்வாரூடாவுக்கு வைக்கிறேன்.
நிறைய சகோதரிகள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அக்கா உங்களை மாதிரி பூஜைலாம் பண்ணணும், இதே மாதிரி அலங்காரம் பண்ணணும், நைவேதனம்லாம் வைக்கணும், தாயாருக்கு இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க சகோதரி. நீங்க வந்து அடுத்த வருடம் வந்து இதே மாதிரி பூஜைகள் நீங்களும் பண்ணணும்னு சொல்லிட்டு என் தாய் வாராகியை வந்து நான் மனசார வேண்டிக்கிறேன். என்னுடைய வாராகியுடைய வாழ்க்கை பயணத்துல பாத்தீங்கன்னா, தாயாரோட என்னுடைய வாழ்க்கை பயணத்துல நானும் தான் வந்து 2 அகல் தீபம் வச்சுதான் வழிபாடுகளை வந்து தொடங்கினேன். இத்தனை வருஷத்துல 11 வருஷத்துல அடுத்த கட்டத்துக்கு வந்து தாயார் வந்து என்னை அழைச்சின்னு வந்திருக்கா. அதுக்கு வந்து நம்மள அவளுடைய பூஜையை வந்து சரியான முறையில வந்து நம்ம வழிபாடுகள் செஞ்சாலே போதுமானது. நம்மளுக்கு யாரும் வந்து உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே அவளே அனுகிரகம் பண்ணி நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவ கூட்டின்னு போயிடுவா. அப்புறம் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற போட்டி பொறாமை இதெல்லாம் வந்து தாயாரை வழிபடுறப்போ நம்ம மனசுல வந்து இதெல்லாம் நம்ம வச்சுக்கவே கூடாது. யார் என்ன சொன்னாலும் தாய் வாராகினுடைய பாதமே சரணாகதி, அவளுடைய பாதத்துல விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தாலே போதும். நம்மள அழகா வழி நடத்தி நம்ம கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து நம்ம எங்க நிக்கணுமோ அந்த வாழ்க்கையினுடைய அந்த அனுகிரகத்தை வந்து தாய் வாராகி வந்து நம்மளுக்கு கூடயே பக்கத்துணையா இருந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பா. அதுதான் தாயாரினுடைய ஒரு மகத்துவமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசார தாய் வாராகியே பூஜை பண்ணிட்டு இருந்தாலே போதுமானது. அன்னை வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் நம்மளுக்கு இது செய்யணும் அது செய்யணும் எல்லாத்தையும் வந்து கூடயே இருந்து நம்மள வழி நடத்தினே இருப்பா. என்னுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். நான் எனக்கு எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து என் தாய் வாராகி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எனக்கு நடத்தி கொடுத்து எல்லா இடத்துலையும் பேரு புகழ் எல்லாமே வந்து என் தாய் வாராகி அது வந்து தானாவே நம்மளுக்கு எடுத்துன்னு வந்து சேர்த்துருவா. நம்மளுடைய வழிபாடு முறைகள் வந்து நம்ம கரெக்டாக அவளை வழிபட்டாலே போதுமானது. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சகோதரிகளும் வந்து இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு என் தாய் வாராகியை வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில வந்து நான் மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் அடுத்த வருஷம் இதே மாதிரி பூஜைலாம் பண்ணுவீங்க தாய் வாராகிக்கு. இப்படிலாம் வந்து தேவிக்கு வந்து நைவேதனம்லாம் செஞ்சு வச்சு இப்படிலாம் வழிபட முடியல அப்படின்னு சொல்லிட்டு எந்த சகோதரிகளும் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தாயாருக்கு வந்து பானகமும் 2 வாழைப்பழமும் வச்சு வழிபாடுகள் செய்தாலே அன்னை வந்து அவ்வளோ மனம் குளிர்ந்துருவா.
மதியம் பூஜை பார்த்தீங்கன்னா தாயாருக்கு நிவேதனங்கள்லாம் வச்சு தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு தாயாருக்கு மதியம் பூஜையை முடிச்சுட்டேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி என் தாயுடைய பாதத்துக்கு நான் பூ போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஆஷாட நவராத்திரியுடைய 8வது நாள் பூஜை பார்த்தீங்கன்னா மதியம் வந்து ரொம்ப சிறப்பாக தாயாருக்கு வந்து முடிச்சுட்டேன் நான். சாயந்தரம் வந்து ஆரத்தி, அதுக்கப்புறமா அர்ச்சனைகள் இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம குகன்வேலும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து பேசாம படுத்துட்டான். பொட்டு வச்சுக்கினார் அவரும் இப்போ. ஏன்னா தாயார் பக்கத்துல அப்பப்போ வந்து அவர் தான் உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்காரு. இந்த கோமாதாவுடைய உழலில கூட நம்ம சாமந்தி பூலாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருப்போம். அப்புறம் நம்ம வீட்டில் ஒயிட் கலர் செம்பருத்தி பூக்குது, அதையும் வச்சு அழகாக நடுவில் வந்து அன்னம் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன் இந்த கோமாதா உழலில.
எனக்கு இன்னைக்கு பாக்கியம், எங்கேருந்தோ என்னை கூப்பிட்டு இன்னைக்கு கற்பூரம் காமிச்சு.
என்னுடைய ஃப்ரெண்டு தீபிகா வந்திருக்காங்க அம்பால நமஸ்காரம் பண்றதுக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்பாள் ஒரு ஒருத்தவங்களையும் அழைச்சின்னு வந்து எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு போறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் வந்து ஃப்ரெண்டு தீபிகா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you so much Ambika. இது என்னோட பாக்கியமாக நான் கருதுறேன். எங்கிருந்தோ வந்து இன்னைக்கு நான் மங்களாரத்தி பண்ணுற மாதிரி ஒரு பாக்கியம், இது சொல்லவே முடியாது. So blissful. Thank you so much.
Thanks, ரொம்ப நன்றி. மதியானம் தாயாருக்கு வந்து நெய்வேதனம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மதியம் பூஜையை நான் முடிச்சிட்டேன். இப்போ வந்து சாயந்தரம் பூஜை வந்து அர்ச்சனை பண்ண போகிறேன். என்னுடைய ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, தீபிகா. அவங்க தான் வந்து தாயாருக்கு வந்து நெய் தீபம் ஆரத்திலாம் காமிச்சிட்டு போனாங்க. அதுவே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ தாயாருக்கு வந்து அர்ச்சனைகள் பண்ண போகிறேன். அர்ச்சனைக்கு வந்து சம்பெங்கு, ரோஸு இதெல்லாம் வச்சு தாயாருக்கு வந்து இப்போ போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இப்போ சாயந்தரம் நைவேதனத்துக்கு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தாயாருக்கு வந்து நைவேதனம் பண்ணியிருக்கேன். மகாவராகினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.